கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ வேறு லெவல் பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மீனாட்சிக்கு உண்மை தெரிஞ்சு தாலியை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. அபிராமி அம்மாவுக்கும் வந்து உண்மை தெரிஞ்சு போச்சு. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனந்த் வந்து ஒரு அதிரடியாக கார்த்திகிட்ட சொல்லிட்டு, நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நான் வீட்டுக்கு இவளை அழைச்சிட்டு அம்மா முன்னாடியே வந்து பேசிக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் என் பிரச்சனையை பார்த்துக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு போன்ட்டு வாரியா போகலான்ட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு காரில் ஏற்றி அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. உடனே ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க நம்ம தீபா. சார், இந்த விஷயம் மட்டும் மீனாட்சி அன்னைக்கு தெரிஞ்சு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், வாங்க சார் போய் அவங்க போய் சொல்கிறதுக்கு முன்னாடி தடுப்போம் அப்படின்னோடனே அவன் ஆனந்த் அண்ணன் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான், இது சரி உண்மை தெரியணும்னு முடிவு பண்ணி போச்சு, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நம்மளாவது தடுத்துருக்கலாம்ல அப்படின்னா, நம்ம கையில் என்ன இருக்குது வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனந்த் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. மாலையும் கழுத்துமா வந்தோடனே வந்து, என்ன கல்யாண நாள் அதுமா இந்த பொண்ணு கூட வந்து மாலையும் கழுத்துமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா, அம்மா நான் வந்து இவளை கோவிலில் வச்சு தாலி கட்டிட்டேன், இவ வந்து எனக்கு காலேஜ் மெட்டு, இவளை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. கார்த்திக்கும் ஓடி வர்றாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து உண்மையை போட்டு உடச்சிட்றாப்புல. அபிராமி அம்மா வந்து செம அடி அடிக்கிறாங்க ஆனந்தை வந்து, என்னடா பண்ணி வச்சுருக்கேன், உன்னையே நம்பி வச்சு வந்திருக்க அந்த பொண்ணுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன், ஏன்டா அதுவும் கல்யாண நாள் அதுவுமா இப்படி பண்ணி வச்சிருக்கியாடா, உன்னை வந்து மனசாட்சி இருக்காடா அப்படின்ட்டு அடிக்கிறாங்க. அருணாச்சலம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, அவசரப்படாத அபிராமி, எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க பேசுகிறீங்க, அவன் அவன் கொழுப்படுத்தமாக இப்படி பண்ணிட்டு வந்ததுக்கெல்லாம் நம்ம குடும்பம் வந்து மான மரியாதை போகிறது இல்லாமல் அந்த பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னோடனே செம கோவத்தில் வந்து மேலே போகிறாங்க நம்ம வந்து மீனாட்சி. நல்ல வேளை ஐஸ்வர்யா வந்து என் புருஷன் வந்து நல்லபடியாக இருக்கான், சொத்தை பிரித்து கேட்டதுக்கே இந்த பேச்சு பேசினா கடைசியில் பார்த்தா இவ குடும்ப லட்சணம் என்னடான்னா இப்படி இருக்குன்னு ராஜேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே. கார்த்தியால் எதுவுமே செய்ய முடியாமல் தடுமாறி நிற்கிறாப்புல. அந்த சமயத்தில் தான் வந்து மீனாட்சி வந்து கிட்ட வந்து பேசலான்ட்டு ஆனந்த் வராங்க. அந் ஐயோ நீலாம் பேசவே பேசக்கூடாது, உன்னை போய் நம்பி புருஷன்னு இத்தனை வருஷம் இத்தனை வாழ்ந்த மாதிரியா என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கட்டி உன் கூடலாம் வாழ தகுதியே கிடையாதுடா உனக்கெல்லாம், என்ன என் கூட அப்படின்ட்டு தாலியை தூக்கி அவன் மூஞ்சியில் வீசிட்டு, ஆனந்த் மூஞ்சியில் வீசிட்டு வீட்டை விட்டு கிளம்பி செம கெத்தாக போகிறாங்கன்னே சொல்லலாம் மீனாட்சி. மீனாட்சி எடுத்த முடிவு ரொம்ப கரெக்டு. அந்த சமயத்தில் போய் வந்து தீபா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. மீனாட்சி வந்து தீபா பேச்செல்லாம் கேட்காம பேக் எடுத்துகிட்டு அங்கேருந்து நவுந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட அந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இந்த தீபாவுக்கும் கார்த்திக்கு ஏற்கனவே ஒரு விஷயம் இந்த விஷயம் தெரியும். ஆனந்தை போய் நம்பி வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா மீனாட்சி வந்து தடுத்து நிறுத்தியிருப்பாங்க. இப்போ வந்து டேரக்டர் அவர் ஒரு ஐடியாவோட கொண்டு போயிட்டுருக்காங்க.